அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 5 முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் 9ஆம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் 27ஆம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு மாத முற்பாதியை காட்டிலும் மாத பிற்பாதி சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா மாத முற்பாதியில சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம். அதே மாதிரி ராகுவுக்கு குரு பார்வை இல்லாத ஒரு அமைப்பு வேற. குருவும் இந்த மாதத்துல 10ஆம் இடத்துல உச்சமா இருப்பார். இந்த அமைப்புகளெல்லாம் நீங்க எந்த துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, துலாம் ராசி அன்பர்களுக்கு மாத முற்பாதி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டஃப்னஸ் இருக்கும். மாத முற்பாதியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நெருக்கடி, கடன் சுமை, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை, பிள்ளைகளால் மன உளைச்சல், பிள்ளைகளுடைய உடல்நலம் சார்ந்த வகையில் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறது, தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு ஏற்படுறது, நிம்மதி இல்லாத மனநிலையை கொடுக்கறது, மன உளைச்சல் அதிகரிக்கிறது, இதெல்லாம் மாத முற்பாதியில கொஞ்சம் சுமாராக இருக்கும். சொல்ல போனால் மன ரீதியாக அமைதி இல்லை. இன்னொன்று உடல் நலமும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. இது ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் உங்களை தொந்தரவாக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் மாத பிற்பாதியை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக அப்படியே மாறும். 16ஆம் தேதியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். 11ஆம் அதிபதி தனஸ்தானத்துல வரதும் சிறப்பு.
சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து வெளியேறி ஜென்மஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறுவதும் சிறப்பு. அற்புதமான அமைப்பு இது. மாதத்தினுடைய 16ஆம் தேதிக்கு மேல, அதாவது மாதத்தின் இரண்டாம் பாதியில நீங்க என்ன முடிவு பண்ணாலும் அது பாசிட்டிவா நடக்கும். நீங்க பிளான் பண்ற விஷயங்கள் பிளான் பண்ற மாதிரியே நடக்கும். உங்க புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குழப்பமா இருந்த மனநிலை தெளிவாகும். ஒரு புரிதலுக்கு வருவீங்க, அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற ஒரு தெளிவு பிறக்கும். இப்போ ஏதாவது மாற்றம் நீங்க பண்ணணும்னா தாராளமா பண்ணலாம். 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்க எடுக்கணும்னு நினைச்ச முக்கியமான ஸ்டெப்பெல்லாம் எடுக்கலாம். அடுத்து தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். ஆனா மாத பிற்பாதியில சரியாயிடும், சமாளிச்சிருவீங்க. ஏன்னா குருவும் வக்ரமாயிடுவார். நீச்ச கிரகங்களுடைய பெயர்ச்சியும் டோட்டலா மாறும். நிறைய பேருக்கு தொழில் உத்தியோக ரீதியா மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். தொழில் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ப்ரெஷரான அமைப்புகளை எல்லாம் குறைக்க முயற்சி பண்ணுவீங்க. இது எல்லாமே மாதத்தினுடைய பிற்பாதியில 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், குறிப்பா பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லி எங்கேயும் போய் மாட்டிக்க வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த வகையில உங்களுக்கு சிறப்பான யோகமான அமைப்பு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தாராளமா பண்ணலாம். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டை டோட்டலா குறைச்சிக்கிறது நல்லது. இப்போதைக்கு கோச்சார ரீதியா உங்களுக்கு பிஸ்னஸ் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான நேரம் கிடையாது. திருமண முயற்சி எடுக்கிறவங்க இந்த மாதத்தினுடைய 16ஆம் தேதிக்கு பிறகு தாராளமா எடுக்கலாம். ராசி அதிபதி 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்து அதிபதியும் குடும்பஸ்தானத்துல ஆட்சியா இருக்கார். அதனால குடும்பத்துல சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சுப மாற்றங்கள் எல்லாம் குடும்பத்துல நடக்கும். திருமண முயற்சிகள்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப நாளா நீங்க திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்ப குறைஞ்சபட்சம் நிச்சயதார்த்தமாவது ஆகும். குடும்பத்துல ஒண்ணு சேர்ந்து பேசி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பான மாதம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய பரிபூரண சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் டோட்டலா மாறும். வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும். வாழ்க்கை துணை மீது பாசம் பற்றெல்லாம் அதிகரிக்கும். அடுத்து நண்பர்களால ஆதாயம் இருக்கும். நட்பு வட்டாரத்தால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் எல்லாம் விலகி நண்பர்கள் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாத பிற்பாதியில நீங்கும். குடும்பத்தினுடைய பொருளாதார தேவை அதிகரிக்கும். செலவுகள் சற்று கூடுதலாவே இருக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா சுபவிரய செலவுகளாக தான் இருக்கும். நல்ல பயனுள்ள அர்த்தமுள்ள செலவுகளாக தான் இருக்கும். குடும்பத்தினுடைய பரிபூர்ண சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் குடும்பம் சார்ந்த வகையில குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதல் உறவு, பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதுலலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், காதல் உறவு இந்த மாதிரி விஷயங்கள்ல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பொறுமையோட உணர்ச்சி வசப்படாம டிராவல் பண்ண வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு சில குழப்பங்கள் இந்த மாதத்துல வரலாம். பூர்வீக சொத்துல ஏதாவது குழப்பம், வில்லங்கம் ஏற்படலாம். இந்த மாதத்துல பொறுமையால எல்லாத்தையும் சாதிக்கணும். நிதானமா இருந்தாலே இந்த மாதத்துல பிரச்சனைகள் பெருசாகாது.
அடுத்து 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கார். 27ஆம் தேதிக்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த மாதத்தினுடைய முதல் 27 நாட்களுக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள் சற்று அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இல்லை, சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி மனநிலையெல்லாம் கொடுக்கும். ஆனா அது எல்லாமே மாத பிற்பாதியில 27ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கடன் சுமைகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வர முயற்சி பண்ணுவீங்க. உடல் நலமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். குறிப்பா 16ஆம் தேதிக்கு பிறகு இந்த சேஞ்சஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகவே நடக்கும். அடுத்து எதிர்ப்புகள் குறையும். உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அவங்க உங்களுக்கு பாசிட்டிவா மாற ஆரம்பிப்பாங்க. அடுத்து பொருளாதார ரீதியா வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி எல்லாமே மாத பிற்பாதியில சிறப்பாகவே இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, குறிப்பா பணம் சம்பாதிக்கிறதுக்கான அற்புதமான காலகட்டம் மாத பிற்பாதியில. பொருளாதாரத்தை ஈர்க்கிறதுக்கான அற்புதமான காலகட்டம். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் வாய்ப்பு, அதெல்லாம் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. சின்ன சின்ன ப்ரெஷரான அமைப்பு இருந்தாலும், நெருக்கடி நிலை இருந்தாலுமே நீங்க எடுக்க முயற்சிகள்ல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். புதிய உத்தியோகம், புதிய பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே சிறப்பு தான். புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். லோவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்க கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி மேஜராக எதுவும் நெகட்டிவாக இல்லை. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதி கொஞ்சம் சுமாராக இருந்தாலுமே மாத பிற்பாதி சிறப்பாகவே இருக்கும். அடுத்து இந்த மாதத்துல தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய மன ஆரோக்கியம், இதிலெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஏன்னா 4ஆம் அதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்துல வக்கரத்துல இருக்கார். அதனால தாய் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தாயோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி பெரிய அளவுல எதுவும் குற்றமான அமைப்பு இல்லை. ஓவராலா பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முதல் பாதி ரொம்ப சுமாரா இருக்க மாதிரி இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றகரமான நிலையில சிறப்பாகவே இருக்கும். நீங்க புதிய முயற்சி, புதிய மாற்றம் ஏதாவது பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதை 16ஆம் தேதிக்கு பிறகு பண்ணலாம். 16ஆம் தேதிக்கு பிறகு மன தெளிவு பரிபூர்ணமாக கிடைச்சிரும். ஒரு மாதிரி ப்ரெஷரான சூழல் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல தெளிவான புரிதலோட வாழ்க்கையை நகர்த்துவீங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.